ஒரு காலத்துல இந்த சமுதாயம் ஒரு ஊருக்கு ஒருத்தர் கூட படிக்கல. அதாவது பத்திரம் பாண்டல கையெழுத்து போடணும்னா பண்டிமையை தேடி இடது கை பெரு விரல் ரேகை அப்படி ஒட்டி பத்திரம் பாண்டல கையெழுத்து போட்ட இந்த சமுதாயத்தை இன்னைக்கு 5000 வழக்கறிஞர்களை உருவாக்கி இருக்கிறேன், நீதிபதிகளை உருவாக்கி இருக்கிறேன். எல்லாம் இடஒதுக்கீட்டுல எம்பிசியில் படிச்சவங்க. கீழமை நீதிமன்றத்திலிருந்து மேல வரைக்கும் நிறைய நீதிபதிகள் உருவாக்கியிருக்காங்க. எல்லாம் எம்பிசி கொண்டாங்க. இந்த vanniyar சமுதாயத்துக்கு மட்டும் இல்ல, 115 மிக மிக பிற்படுத்தப்பட்ட அந்த சமுதாயத்திலையும் உருவாகி இருக்கிறாங்க. அது என்னுடைய உழைப்பால், என்னுடைய அமைப்பால், நான் என்னுடைய போராட்டத்தினால அவர்களும் பயன்பெற்றிருக்கிறார்கள். அந்த வகையில் ஏனென்றால் சமூக நீதி என்றால் அதை பேசக்கூடிய, இந்திய அளவில் பேசக்கூடியது என்னை விட்டால் வேறு ஆளே கிடையாது. நான் ஒருவன் தான் அதை பற்றி பேச முடியும். என்னால் மற்றவர்கள் பேச முடியாது, அவர்களுக்கு அதை பற்றி தெரியாது.